என் செல்ல குழந்தையே, இன்று உன் தாயானவள் இந்த வராகி என் மடியில் இருக்கும் குங்குமத்தை தொட்டு உனக்கான இன்றைய அதிர்ஷ்டத்தை பெற வந்திருக்கின்ற என் குழந்தை, நிச்சயமாக உனக்கு நான் நடத்தக்கூடிய விஷயத்தை என்னவென்று சொல்லிவிட உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். வராகியின் மடியில் இருக்கும் குங்குமத்தை தொடுகின்ற பாக்கியம் எந்த ஒரு பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் கிடைக்கின்றதோ அவர்கள் வாழ்க்கையில் நினைத்ததை எல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக சாதித்து கொண்டே இருப்பார்கள். எந்த இடத்திலும் தனக்குள் இருக்கின்ற நம்பிக்கையை இவர்கள் விட்டுவிட மாட்டார்கள். எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கை இவர்களுக்கு கொடுக்கின்ற உண்மைகளை இவர்கள் தொலைத்து விட மாட்டார்கள். இனி என்ன நடக்கும், ஏது நடக்கும், இந்த வாழ்க்கை இவர்களுக்கு எதை கொடுக்கும் என்பது எல்லாம் நினைத்து கலங்காமல் தெய்வத்தின் அருளை நாம் பெற்றிருக்கிறோம் என்ற எண்ணம் ஒன்று மட்டும் போதும் அவர்களுக்கான சந்தோஷத்தையும் நம்பிக்கையையும் மன உறுதியோடு கொடுத்து அவர்களை வாழ வைக்கும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனையோ விஷயங்களினால் இந்த வாழ்க்கை உன்னை காயப்படுத்தி இருந்தாலும் இது போன்ற சந்தோஷமான விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இது போன்ற மகிழ்ச்சியான விஷயங்களும் உன் வாழ்க்கையில் நடக்கிறது என்பதனை நிச்சயமாக சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது என்ன நடக்கிறது, இந்த வாழ்க்கை அடுத்தடுத்து நமக்கு என்ன கொடுக்கிறது, இனி நம் வாழ்க்கை என்னவாக மாறும், எந்த விஷயத்தை எல்லாம் எதிர்கொண்டு இந்த வாழ்க்கை நமக்கான வெற்றியை நமக்கு பரிசாக கொடுக்கும் என்பதனையெல்லாம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. இத்தனை காலமும் நீ அனுபவித்தது எல்லாம் போதும் என்று நினைக்கும் அளவிற்கு பல வேதனைகளை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்து உன்னை என்னவென்று உறுதிப்படுத்தி விட்டது. உன்னை சுற்றிலும் நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு எல்லா நிலைகளையும் உனக்கு நிச்சயமாக சரிபடுத்தி கொடுக்கும் என்பதுதான் உண்மை. நான் இருக்கும் வரை என் பிள்ளையின் மனதில் இருக்கின்ற குழப்பங்களும் என் பிள்ளையின் மனதில் இருக்கின்ற தேவையற்ற தவிப்புகளும் ஒன்றன் பின் ஒன்றாக உன்னை விட்டு நீங்கிவிட வேண்டும். அதற்கு நான் எப்பொழுதும் உனக்கு உறுதுணையாக நிற்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருந்து உனக்கு செய்யக்கூடிய எல்லா விஷயங்களுமே ஏதாவது ஒரு வகையில் உனக்குள் மனநிறைவை கொடுத்திருக்கிறது என்று நீ ஒரு முறை யோசித்து பார். நிச்சயமாக இந்த வராகி உன்னுடைய வாழ்க்கையில் நின்று உன்னுடைய மகிழ்ச்சியை உன்னுடையதாக்க நான் என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் எப்பொழுதுமே உனக்கு சரியாகவே செய்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது.
துன்பங்களும் வேதனைகளும் வரத்தான் செய்யும். அது இல்லாமல் ஒரு வாழ்க்கை இருக்க முடியுமா? பல கஷ்டங்களும் பல சோதனைகளும் வரத்தான் செய்யும். இதை செய்யாமல் யாரும் இருந்து விடுவார்களா என்ன? அடுத்தவர்களின் வாழ்க்கையை கெடுப்பதும் அடுத்தவர்களின் சூழ்நிலைகளை எல்லாம் எள்ளி நகையாடுவதும் தானே இங்கு ஒவ்வொருவரினுடைய வேலையாகவும் இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது இது போன்ற விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கும் என்றால் அதை எண்ணி என் பிள்ளை ஒருபோதும் நீ வருந்தக்கூடாது. இதையெல்லாம் யோசித்து என் பிள்ளை ஒருபோதும் நீ கலங்கக்கூடாது. உனக்கென்று நான் கொண்டு வந்து சேர்த்திட்ட எல்லா வெற்றிகளும் சர்வ நிச்சயமாக உன்னை அடுத்தடுத்த நிலைக்கு அழைத்துச் செல்லும். இந்த தாயினுடைய மடியில் இருக்கின்ற குங்குமம் உன்னுடைய வாழ்க்கையில் நீ இழந்த பல உண்மைகளை உனக்கு நிச்சயமாக சொல்லிக் கொடுக்கும். சுற்றி நடக்கின்ற பல விஷயங்களையும் உனக்கு என்னவென்று உறுதிப்படுத்தி கொடுக்கும். அத்தனை விஷயங்களும் உன் வாழ்க்கையில் என்னவாக மாறுகிறது என்பதனை உனக்கு சரியாக மீட்டு கொடுக்கும். கலங்காத எண்ணம் கொண்டு, தயங்காத உள்ளம் கொண்டு இனி உனக்கென்று நடக்கவிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக பெற்றுக்கொள்ள துணிந்திடும் பொழுது அந்த இடத்தில் வராகி உன் முன்னால் நிற்பதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். வராகி அற்புதங்களை நடத்துவது சர்வசாதாரணமான விஷயம் அல்ல. உன் வாழ்க்கையை ஒரு விஷயத்திற்குள் நான் கொண்டு வர நினைப்பதும் அவ்வளவு சாதாரணமான விஷயம் அல்ல. எதுவுமே மிகச் சரியான வெற்றிக்கு உன்னை அழைத்துச் செல்வதனால் மட்டுமே உன்னால் எதையுமே இந்த வாழ்க்கையில் சாதிக்க முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. அவ்வளவு எளிதில் எந்த ஒரு விஷயத்தையும் உன் வசமாக்கிட நான் முடிவு செய்யவும் இல்லை. உனக்கென்று இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையுமே என்னவென்று தெரிந்து புரிந்துதான் நான் உன் கைகளில் தருகின்றேன். உனக்கு நான் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் பார்த்து பார்த்துதான் உனக்கு செய்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னுடைய நேரங்கள் இனி எந்த தருணங்களிலும் உனக்கு வேண்டியவற்றை சரியாக உனக்கு கொடுக்கட்டும். மனநிறைவோடு உனக்கு அத்தனையிலும் வெற்றியை பரிசாக தரட்டும். இனி எதுவென்றாலும் ஏதுவென்றாலும் நீ எதிர்பார்த்த பல விஷயங்களை இந்த வாழ்க்கையில் முன்னின்று என் பிள்ளை நீ அடையப் போவதை என்னவென்று நீ தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய்.
இந்த சூழ்நிலை இந்த வராகியினுடைய அன்பினால் உனக்கு நல்ல விதமாக மாற்றப்பட்டு கொண்டிருக்கின்றது. நீ இழந்ததையெல்லாம் உனக்கு மீட்டெடுத்து கொண்டிருக்கின்றது. உன்னை சுற்றிலும் உன்னுடைய வேதனைகளை எல்லாம் கடந்து உனக்கு மிகப்பெரிய உண்மைகளை உனக்கு தந்து கொண்டிருக்கின்றது. என் பிள்ளையே, நீ கலங்க வேண்டும், நீ வருந்த வேண்டும், எப்பொழுதும் மனம் பதறி நிற்க வேண்டும் என்று உன்னையே சுற்றி வந்து உனக்குள் துன்பங்களை கொடுக்க நினைத்த இந்த மனிதர்கள் ஒவ்வொருவருமே இனி உன்னிடத்தில் உதவி வேண்டி நிற்கின்ற ஒரு நேரம் வரும் என்பதனை மறந்து விடாதே. உனக்கென்ற ஒரு சூழ்நிலையை நான் எப்பொழுதுமே உனக்கு உருவாக்கி தரும் காலம். எல்லா வெற்றியையும் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். வராகியினுடைய அன்பும் அரவணைப்பும் எப்பொழுதுமே உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்க வேண்டிய நேரம் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை நாளும் இந்த தாயினுடைய அன்பினால் உனக்கு கிடைத்தது ஒவ்வொன்றும் நினைவில் இருக்கிறதல்லவா? அம்மா தந்ததையெல்லாம் நீ நினைவில் வைத்திருந்தாயானால் இனி உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாம் என்னவென்று கொஞ்சம் கொஞ்சமாக புரிந்துவிடும். உனக்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷங்கள் எல்லாமுமே என்னவென்று உனக்கு சரியாக உணர்ந்துவிடும். எதை நோக்கி இந்த வாழ்க்கை பயணம் நம்மை அழைத்துச் செல்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எந்த இடத்தில் இந்த வாழ்க்கை உன்னை நல்வழிப்படுத்தியது என்பதனையும் நீ புரிந்து கொள்வாய். அடுத்தடுத்த கட்டங்கள் உனக்கு என்ன சொல்லிக் கொடுக்கப் போகிறது என்பதனையும் நீ உணர்ந்து கொள்வாய். அம்மாவின் அன்பிற்கு ஈடு இணை ஏதும் உண்டா என்ன? இந்த வராகி சொல்கின்ற வார்த்தைகளை தாண்டி உன் வாழ்க்கையில் வருகின்ற எந்த ஒரு பிரச்சனைகளாக இருந்தாலும் அதை மீட்டெடுத்து நான் கொடுத்திடுவேன் என்பதனை நீ மறக்காதே. சுற்றி இருக்கும் சூழ்நிலைகள் எல்லாமும் சோதித்தது போதும். இனி உனக்கென்று நான் கொடுக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் உன்னை நிச்சயமாக அடுத்தடுத்த நிலைக்கு அழைத்துச் சென்று பேரதிசயப்படுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் இந்த தாயின் அன்போடு உனக்கு எல்லா வெற்றியையுமே நான் சரியாக பரிசாக கொடுக்க வேண்டிய நேரம். இனி உனக்கென்று நான் ஒவ்வொரு உண்மைகளையும் உன் முன்னால் எடுத்துச் சொல்ல வேண்டிய நேரம் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, தெளிவில்லாத பல விஷயங்கள் உனக்கு இனிமேல் தெளிவான பல நம்பிக்கைகளை கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றது. உனக்கு அடுத்தது என்னவென்று சொல்லித்தர தயாராகிவிட்டது. இத்தனை நாளும் சுற்றியிருந்த மனிதர்கள் உன்னை என்னவாக மாற்ற நினைத்தார்கள்? இவர்களினுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் என்னவாக இருந்தது என்பதனை நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்ள வேண்டும்.
உன் முன்னால் நான் இருக்கும் ஒவ்வொரு நொடிகளும் இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிர்ஷ்ட நொடிகள் என்பதனை மறந்து விடாதே. உனக்கு அதிர்ஷ்டத்தின் உச்சத்தை வராகி ஏற்கனவே தெரியப்படுத்த தொடங்கிவிட்டாள் அல்லவா? உன் வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கைகளை எல்லாம் என்னவென்று சொல்லிவிட இந்த வராகி தயாராகி விட்டாள் அல்லவா? நீ என்னை உணர்ந்திருப்பது உண்மை எனும் பொழுது, என் மீது கொண்ட அன்பு உண்மை எனும் பொழுது, என் குங்குமத்தை தொடும் பொழுது உனக்குள் தோன்றிய ஒரு உணர்வும் உண்மையானது. நான் சொல்வது நம்பிக்கையோடு தொட்ட பிள்ளைகளுக்கு மட்டுமே சொந்தமான வார்த்தைகள். ஏதோ என்னை சோதித்து பார்க்கலாம், இந்த வராகி அப்படி என்ன சொல்லிவிடப் போகிறாள் என்று நினைத்து என்னை தொட்டிருப்பாயானால் நிச்சயமாக இது ஒருபோதும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நம்பிக்கையை கொடுத்து விடாது. நீ விரும்பிய சந்தோஷங்களையும் உனக்கு கொடுத்து விடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனையோ முறை இந்த சூழ்நிலைகள் எல்லாமுமே உனக்கு கொடுத்த காயங்கள் போல நீ எதற்கும் கலங்காதே. எந்த ஒரு விஷயத்திற்கும் நீ மனதளவில் வேதனைகளை தூக்கி சுமக்காதே. உன்னை தேடி நான் வரும் பொழுது உனக்கு எல்லாவற்றிலும் சரியான மகிழ்ச்சி கிடைத்தே தீரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு அத்தனைக்கும் சேர்த்து வைத்த மாற்றங்களும் அத்தனைக்கும் சேர்த்து வைத்த மிகப்பெரிய ஆனந்தங்களும் என்றுமே உனக்கு நிச்சயமாகவும் நிறைவாகவும் கிடைத்தே தீரும் என்பதனை நீ மறந்து விடாதே. எப்பேற்பட்ட விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு வேண்டிய உண்மைகளை நிச்சயமாக கொடுத்திருக்கலாம். எப்பேற்பட்ட உண்மைகளும் இந்த வாழ்க்கையில் உன்னை மீண்டும் மீண்டும் உனக்கு வேண்டிய அதிர்ஷ்டத்தை கொடுத்திருக்கலாம். இனி உனக்கென்று நான் கொடுக்கக்கூடிய இந்த அதிர்ஷ்டங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை எப்பொழுதுமே சரியாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ விரும்பிய சந்தோஷங்களை உனக்கு கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா எண்ணங்களும் எல்லா புரிதல்களும் உனக்குள் இருக்கும் வரை நீ எந்த இடத்திலும் கலங்கிவிட வேண்டிய அவசியமில்லை. எந்த நேரமும் உனக்கு இந்த மாற்றங்கள் உன்னை தொடர்ந்து வந்து காயப்படுத்திவிட வேண்டிய அவசியமும் இல்லை. உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் என் பிள்ளை, நீ நிச்சயமாக அத்தனையையும் சரியாக உணரும் நேரம். இனி உன் முன்னால் நான் நிற்கும் இந்த தருணங்களை எப்பொழுதுமே விட்டுவிட வேண்டாம். உனக்கென்று நான் தருகின்ற இந்த உண்மைகளை எல்லாம் எப்பொழுதுமே என் பிள்ளை நீ தொலைத்து விட வேண்டாம். இந்த நேரம் இனி உனக்கு கிடைப்பது எல்லாமுமே உனக்கான பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையே, உன்னை சூழ்ந்து நான் வருகின்ற எல்லா நேரங்களிலும் நான் எப்பொழுதுமே உனக்கு பேரதிர்ஷ்டத்தை காண்பித்து கொடுக்க நினைத்து கொண்டிருக்கின்றேன். உனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை என்னவென்று நான் தந்து கொண்டிருக்கின்றேன். அத்தனையிலும் என் பிள்ளை பட்ட சோதனைகள் போதும். அத்தனையிலும் என் பிள்ளை பட்ட வேதனைகள் போதும். என் தங்கமே, இனி என்ன நடக்கிறது என்றாலும் ஏது நடக்கிறது என்றாலும் இனி உனக்கென்று நான் கொடுக்கும் ஒவ்வொன்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய வெற்றியை எப்பொழுதும் மன உறுதியோடு கொடுத்து உன்னை வாழ வைக்கட்டும். வராகி அல்லவா உன் முன்னால் வந்து நிற்பது? உன் தாய் அல்லவா எப்பொழுதும் உன் முன்னால் வந்து நின்று உனக்கான அதிர்ஷ்டத்தை என்னவென்று எடுத்துச் சொல்வது? அதனால் என் குழந்தை, இனி வரக்கூடிய தருணங்களை நீ சர்வ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லா நிலையிலும் உனக்கு கிடைக்கக்கூடிய உண்மைகளை நிச்சயமாக என் பிள்ளை நீ தெளிவாக உணர்ந்திட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இன்றோடு உன் பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைத்தே தீர வேண்டும். இன்றோடு உன்னை ஆட்டி படைத்த பல விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து நிச்சயமாக விடைபெற வேண்டும். இனி உனக்காக நான் என்ன கொடுத்தாலும் அந்த இடத்தில் நின்ற என் பிள்ளை நீ நினைக்கின்ற பேரதிர்ஷ்டங்களை நிச்சயமாக என்னவென்று உணர்ந்திட தயாராக இருந்துவிடு. அது போதும். நீ கனவிலும் நினைத்து பார்த்திடாத ஒரு மகிழ்ச்சிக்கு உன்னை நீ எப்பொழுதும் தயார்படுத்தி கொண்டே இரு. இந்த நேரமும் இனி வரக்கூடிய காலமும் வராகியின் குங்குமத்தை தொட்டதற்கான மகிமையை என்னவென்று நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். என்னை தொட்டது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எப்பேற்பட்ட அதிர்ஷ்டங்களை கொடுக்கும் என்பதனையும் நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். சரிபட்டு வராத பல விஷயங்கள் கூட இந்த வாழ்க்கையில் உனக்கு சரியானவற்றை நடத்தி கொடுக்கும் நேரம். கலங்காது நின்ற பல விஷயங்கள் கூட இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை நிறைவாக கொடுக்க வேண்டிய நேரம். இனி அத்தனைக்கும் சேர்த்து வைத்த சூழ்நிலைகள் உனக்கு தேவையான உண்மைகளை எடுத்துச் சொல்ல வேண்டிய நேரம். எல்லாமும் உனக்கே உனக்கென்று சரியானபடி வெற்றியை கொடுக்கும் காலம் அல்லவா? அம்மாவின் குங்குமத்தை தொட்ட பிள்ளைக்கு முதலில் மனபயம் நீங்கி இருக்கின்றது. இந்த தாயின் குங்குமத்தை தொட்ட பிள்ளைக்கு முதலில் தனக்குள் இருந்த தேவையற்ற சிந்தனைகள் எல்லாமும் நீங்கி இருக்கின்றது. தன்னை சுற்றி வந்து இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் ஒவ்வொன்றாக தெளிவுபடுத்தி இருக்கிறது என்பதனை மறந்துவிடக்கூடாது.
உன்னோடு வருகின்ற இந்த வராகி இனி எந்த இடத்திலும் உனக்காக அத்தனை விஷயங்களையும் பெற்றுக் கொடுக்க முன் வந்து கொண்டிருப்பாள் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு எதற்குமே என் பிள்ளை நீ வருந்திக் கொண்டிருக்காமல் இனி வரக்கூடிய மாற்றங்களை நீ சரியாக என்னவென்று புரிந்து கொள்ள தயாராக இரு. உனக்கு கிடைக்கக்கூடிய நேரங்கள் உன்னுடைய வாழ்க்கையை இனிமேல் அதிர்ஷ்டத்தோடு தேர்ந்து வந்து உனக்கு எல்லா உண்மைகளையும் சரியாக கொடுக்கும் என்பதுதான் உண்மை. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.